இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியில் குழப்பமான சூழ்நிலை நிலவிக் கொண்டிருந்தாலும் கூட பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து வெளியேறி போனவர்கள் தற்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயாவுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு அணி அணியாக பாட்டாளி மக்கள் கட்சியில் இணைந்து கொண்டிருக்கிறார்கள். சேலம் மாவட்டத்திற்கு உட்பட்ட மேட்டூர் நகரத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சியிலிருந்து 100 பேருக்கு மேல் அந்த கட்சியிலிருந்து விலகி பாட்டாளி மக்கள் கட்சியில் இணைந்திருக்கிறார்கள். இவர்களெல்லாம் ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சியில் பயணம் செய்தவர்கள்தான். அந்த உள்ளூரில் இருந்த நிர்வாகிகளுடன் ஏற்பட்ட மனக்கசப்பால், அவர்களுக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடால் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை விட்டு வெளியேறி சென்றார்கள். நேற்று அவர்கள் மீண்டும் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயாவுடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும், ஆகவே மீண்டும் நாங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியில் இணையப் போகிறோம் என்று சொல்லி பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் VE Rajendran அவர்கள் தலைமையில் பாட்டாளி மக்கள் கட்சியில் இணைந்தார்கள். அவர்கள் சொன்னது, சமூக நீதிக்காக போராடுகின்ற ஒரே தலைவராக டாக்டர் ஐயா இருக்கிறார். அவர் காலத்திலேயே வன்னியர்களுக்கு மட்டுமல்ல மற்ற அனைத்து சமூகங்களுக்குமான இடஒதுக்கீட்டை பெற வேண்டிய தேவை இருக்கிறது. ஆகவே எங்களை மீண்டும் பாட்டாளி மக்கள் கட்சியில் இணைத்து கொண்டோம். உள்ளூரிலே இருந்த சில நிர்வாகிகளுடைய போக்கு பிடிக்காமல் தான், அந்த கருத்து வேறுபாட்டின் அடிப்படையில்தான் நாங்கள் ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சி விட்டு வெளியேறியிருந்தோம். இப்பொழுது மீண்டும் டாக்டர் ஐயாவுடைய செயல்பாடு, அவர் இப்பொழுது தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டதற்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சி பல நல்ல முன்னேற்றங்களை கண்டிருக்கிறது. ஆகவே பாட்டாளி மக்கள் கட்சியில் எங்களை இணைத்து கொண்டோம். இன்று முதல் டாக்டர் ஐயாவின் கரத்தை வலுப்படுத்தி 2026ஆம் ஆண்டில் பாட்டாளி மக்கள் கட்சியையும் பாட்டாளி மக்கள் கட்சி யாரோடு கூட்டணி வைத்தாலும் அந்த கூட்டணியை வெற்றி பெற வைப்பதற்காகவும் எங்கள் உழைப்பை தருவோம் என்று அவர்கள் அனைவரும் பெருமையோடு கூறியிருக்கிறார்கள். மேட்டூர் நகர தமிழக வாழ்வுரிமை கட்சி நகர செயலாளர் மற்றும் நகர தலைவர் உள்ளிட்டவர்கள் கிட்டத்தட்ட 100 பேருக்கு மேல் வாழ்வுரிமை கட்சியிலிருந்தும் மற்றும் பல கட்சியிலிருந்தும் விலகி பாட்டாளி மக்கள் கட்சியில் தன்னை இணைத்து கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் VE Rajendran தலைமை தாங்கினார். மாவட்ட வன்னியர் சங்க தலைவர் MC Marappan, முன்னிலை வகித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் மேட்டூர் நகர தலைவர் மாதையன், மேட்டூர் நகர செயலாளர் சுகுமார், மேட்டூர் நகர வன்னியர் சங்க தலைவர் குமார், மேட்டூர் வன்னியர் சங்க செயலாளர் திரு சரவணன் மற்றும் மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சி ஒரு பாச பிணைப்பாக அமைந்தது என கூறிக்கொண்டு, மேலும் இதை போன்ற ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன்.